Hi kids! Welcome to ABC Little Learners! இன்னிக்கு என்ன படிக்க போரிங்க பிரணா? காய் கரிகள் தமிழில் பேர் தெரியுமா உங்களுக்கு? படிக்கலாமா? First one, Carrot! தமிழில் என்னது? தெரில்லே குறுங்கிழங்கு குருங்கிழங்கு குருங்கிழங்கு Cabbage! இதுக்கு தமிழில் முட்டைக்கோசு டேகோஸ் Tomato அம்மா எனக்கு இது தெரியும் சொல்லுங்க தக்காளி நெக்ஸ்ட் ஒன் chili ரொம்ப காரமா இருக்கும் தெரியும் என்னது சொல்லு மிளகாய் சூப்பர் brinjal தெரியாது கத்திரிக்காய்

இது பேரு குடை மிளகா கரெக்ட் this is sweet potato சக்கரவல்லி கிழங்கு சக்கரவல்லி கிழங்கு இது ஓக்ரா வெண்டைக்காய் வெண்டைக்காய் அம்மா இது எனக்கு தெரியும் இது பேரு டர்னிப் தமிழ்ல என்ன தெரியுமா நூக்கல் நூக்கல் இது பச்சை பட்டாணி இதுதான் புரோக்கலி இது காலிஃப்ளவர் மாதிரியே இருக்கும் ஆனா பச்சை கலர்ல இருக்கும் அதனால இது பேரு பச்சை பூக்கோசு பச்சை பூக்கோசு தெரியும் வெங்காயம் இஞ்சி இஞ்சி அவரைக்காய் அவரைக்காய் இதுதான் காலிஃபிளவர் தமிழ்ல பூகோசு பூகோசு எல்லாருக்கும் பிடிக்கும் தானே ஸ்வீட் கார்ன் சோளம் சோளம் இது பீட்ரூட் உனக்கு பிடிக்கும் தானே பிரணா இது தமிழ்ல செங்கிழங்கு செங்கிழங்கு குக்கும்பர் எனக்கு கூட பிடிக்கும் வெள்ளரிக்காய் ாய் பாகற்காய் கசப்பா இருக்கும் ரொம்ப உடம்புக்கு எனக்கு தெரியும் பூண்டு பம்ப்கின் இத தமிழ்ல பரங்கிக்காய் சொல்லுவோம் பரங்கிக்காய் இது கயோட் தமிழ்ல இது சௌ சௌ னு சொல்லுவோம். இது ஸ்பிரிங் ஆனியன். இத தமிழ்ல வெங்காயத்தாள். படிச்சாச்சா பிரேன? ஆ ஓகே இது மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும்னா லைக் படுங்க, ஷேர் படுங்க, Subscribe படுங்க. Thank you. Thank you. Bye